சிவாய நம. அகத்தீசாய நமோ நமக. எல்லாம் அல்ல எம் தாய் தந்தையரான அகத்தியரப்பாவின் திருவடி வணங்கி, எம் தாய் லோபமுத்திரை தாயின் திருவடி வணங்கி, எம் குரு போகரையாவின் திருவடி வணங்கி, உலகை காத்து ரட்சிக்கும் பரமேஸ்வரனான திரு அண்ணாமலையாரின் உண்ணாமலை தாயையும் வணங்கி, இந்த லோகக்ஷேமத்திற்காக பாடுபடும் அன்பர்களின் திருவடி வணங்கி உங்களுடன் அடியேன். போன பதிவில் நாம் பார்த்தோம், என்ன பார்த்தோம் அப்படின்னா, சில விஷயங்கள் உங்களோட பகிர்ந்துக்க, இது ஒரு முக்கியமான பதிவுகள் கூட பார்க்கலாம். வாய்விட்டு ஓதும் மந்திரங்கள் ஓதுபவரின் தொண்டையை ஒரு ஸ்பீக்கராக எடுத்துக்கொண்டால் அவரின் உடல் செல்கள் ஆற்றல் பெற இயலாமல் போகின்றது. அதை கேட்பவரின் காதால் மனம் இனம் புரியாத பாதுகாப்பு நிலை பெறாமலும், உடல் முழுவத அந்த எண்ணங்கள் பரவாமலும், ஒருநிலைப்படாமலும், மனம் கூர்மையாகி உள்முகம் மானசீகம் செலுத்த முடியாமலும், மந்திர அதில் செலுத்தாமல் போக முடிய போக முடியாத சூழ்நிலை ஏற்படுற காரணத்தினால் மந்திர அதிர்வுகள் உடல் செல்கள் மூளைகள் மூளையின் நியூட்ரான்களை அதிர்வடை செய்வதால் மந்திர முறை சொல் மகத்தான ஆற்றல் பெறுகிறது. அகமுக மந்திர ஜபம் அடிவயிற்றில் வியாபகம் கொண்டுள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நாடிகளையும் அதிர்வலைகளால் அதனில் மறைந்துள்ள பிரணவ நாடி மேல்முகமாகி விசுத்தியில் உள்ள வினைகளை அழித்து அஞ்ஞானத்திற்கு வந்து ஆக்ஞானத்துக்கு வந்து அதிநுட்ப அதிர்வாற்றலை பெற்று சிரசில் உள்ள மதிமண்டலத்தை லயமாகும்போது, மதிமண்டலம் முக்கியமாக மதிமண்டலம் அவரவர் அவரே அவர் மறைமொழியான மந்திரமாகிய மந்திரத்தை மனித பரிமாணத்தின் முழுமையான நுட்பமான அறிவாற்றலை ஓ ஓதாமலேயே கிரகித்து பேரறிவான இறைநிலையை பெறுகின்றனர். மனம், புத்தி, அகங்காரம் யாவும் சித்தாந்தத்தின் சிதறிய நிலைகள். சித்தாந்தத்தின் சிந்தனை எண்ணம், எண்ணங்களின் பதிவு மனம் உறுத்தும் உணர்வுகளின் உற்ற கண்களை மூடிவிட்டால், அதாவது உறுத்தும் எண்ணங்களில் பதிவு மனம் உறுத்தும் உணர்வுகளின் ஊற்று கண்களை மூடிவிட்டால் எண்ணம் நிர்மூலமாகின்றது. உறுத்தும் உணர்வுகளின் ஊற்று கண்களை மூடிவிட்டால் எண்ணம் நிர்மூலமாகின்றது.
உறுத்தும் ஊற்று கண்கள் எது எது? ஊற்று கண்கள்னா என்ன? அதுதான் கண்களால் பார்த்தும் உண்மையை புலப்படாமல் இருப்பது, காதால் கேட்பவை யாவும் மனித சக்திக்கு உட்படா உட்படுத்தாகிறது. நாவால் ருசிப்பது உடலின் வளர்ச்சிக்கும் தோய்வுக்கும் காரணமாகிறது. வாயால் கொட்டப்படும் வார்த்தைகள் பெரும்பாலும் குப்பைகளாகின்றது. நாசி துவாரத்திற் துவாரங்கள் அர்த்தமற்ற வாசனை நுகர்வதால் இன்ப துன்பத்திற்கு வழிகோல்கின்றது. தோல், காற்று, காமம் இரண்டுமே தொடு உணர்வால் கிரகிப்புள்ளாகிறது. ஆக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் உற்று நோக்கும்போது இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறதுனால தான் அது முக்கியமான பதிவுன்னு உங்களுக்கு சொன்னோம். புலன்களின் புலன்களின் மேய்ச்சலையும் முறைப்படுத்தும் ஒன்றினை குவிக்கும் போது குவிக்கும் முற்படும் போது எதுவானாலும் சாதனையாகிறது. அசைவுகள் இல்லா புலன்களில் கவனம் வாசியில் நிலைப்படுத்துவதால் வாசி வசமாகி சுவாசத்தின் ரீதங்கள் அம்ச மந்திரமாக வசமாகும். வாசியின் உட்பொருளான இறைசக்தியை உணர்ந்து மனிதன் தெய்வீக நிலையை உயர்வடைகின்றான். இது ஒரு தன்மை. அடுத்த பதிவில் இதை இன்னும் தெளிவாக நாம் பயணிப்போம். சிவாய நம. அதுவரை உங்களுடன் யாம். சிவாய நம.